என்னடா படையப்பா படத்துக்கு இப்படி விமர்சனம் எழுதி வச்சுருக்கீங்களே அப்படின்னு நமக்கெலாம் ஆச்சரியமாக இருக்குது. படையப்பா எவ்வளோ பெரிய வெற்றி படம், எத்தனை நாள் ஓடிய படம், அந்த படத்துக்கு இப்படி ஒரு நெகட்டிவான விமர்சனமா அப்படின்னு நமக்கெலாம் ஆச்சரியமாக தான் இருக்குது. அதுவும் ஒரு ஃபேமஸான பத்திரிக்கை, கல்கி பத்திரிகையில் வெளியாகிருந்த விமர்சனம் தான் இது. அந்த விமர்சனத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அடேங்கப்பா என்று மிரள வைத்தது தியேட்டரில் ரசிகர்கள் அடித்த கும்மாளம். அவர்களை அட போங்கப்பா என்று புலம்ப வைக்காமல் இருக்க ஒற்றை காலில் நின்று வித்தை காட்டியிருக்கிறார் ரஜினி. என்ன பரணிலிருந்து தூசு தட்டி எடுத்த பழைய வித்தை. சுருட்டை தூக்கி போட்டு பிடிப்பது, விரைப்பாக விரலை நீட்டி என் வழி தனி வழி என்று விசில் வசனம் பேசுவது, அர்னால்டு ஸ்டைலில் சட்டை போடாமல் சண்டை போடுவது போன்றவை ரசிகர்களின் புல்லரிப்புக்காக. தத்துவ புல்லரிப்புக்கு உதவியிருப்பவர் வைரமுத்து. ஆனாலும் ரொம்பவே அரிக்கிறார். கிக்கு ஏறினால் ஞானம் ஊறுமாம். இதை சீரியஸாக எடுத்துக்கொள்ளப் போகிற இளவட்டங்களையும் அதற்கான புண்ணியத்தை கட்டிக்கொள்ளப் போகிற படையப்பா குழுவையும் அருணாச்சலநாதர் மன்னிக்க. இனி கதைக்கு வருவோம். பெருசா ஒன்றும் இருக்காது என்று யாவரும் அறிந்த பழைய முக்கோண காதல். இதற்கு மூன்று தலைமுறை பின்னணி. ரம்யா கிருஷ்ணனின் பதினெட்டு வருஷ விரதம், சிவாஜியின் பத்து நிமிஷ பிரசன்னம், அப்பாஸின் கிளைக்காதல் என்று அரை வினாடி மூச்சுவிட முடியாமல் சம்பவங்கள். ஒரு நட்சத்திர படையே திரையில் வருகிறது. வந்த சூட்டில் ஓடியும் விடுகிறது. திரை முழுக்க ரஜினி மட்டுமே. பாராட்டப்பட வேண்டிய ஒரே விஷயம் ரம்யா கிருஷ்ணனின் பாத்திர படைப்பும் பாந்தமான நடிப்பும். ஏராளமான யூகங்களுக்கு இடம் கொடுத்துவிட்ட கேரக்டர். ஆனால் பொதுவாக ஒரு திமிர் பிடித்த பெண் பாத்திரம் என்பது தவிர வேறு எந்த பிரத்யேக அடையாளங்களும் இல்லை. ரம்யாவை நோக்கி ரஜினி பேசும் வசனங்களுக்கு இரண்டு பொருள் கொள்வது ரசிகர்களின் விருப்பம். ஒரு பொம்பளை ரொம்ப கோபப்படக்கூடாது என்பது போன்ற ஆணாதிக்க வாக்கியங்கள் ஏராளம் உள்ளன. இன்று கைத்தட்டல் பெற்றுத்தரலாம். ஆனால் வில்லியை விமர்சிக்க போய் பல வசனங்கள் பெண்மையையே கேவலப்படுத்துகின்றன. ஏ ஆர் ரகுமான் இசை என்றார்கள். பாடல்களில் அடிக்கிற பழைய வாசனையையும் அலட்சியமான டியூனிங்கும் மிகுந்த எதிர்பார்ப்புக்குள்ளான ஒரு படத்துக்கானதாக இல்லை. நித்யஸ்ரீ பாடும் அந்த மின்சார கண்ணாவில் மட்டும் மின்சாரம் இருக்கிறது. ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகளுக்கிடையில் வந்திருக்கிற படம் குழப்பமான இழுவை திரைக்கதை. ஏன் எதிர்பார்த்தாய், எதற்காக எதிர்பார்த்தாய் என்று சாட்டையால் அடிக்கிறது. கேளிக்கையே என்றாலும் அடுத்து ஒரு தரமான படம் தர ரஜினியும் ஆசைப்பட வேண்டும். அவர் வழி தனி வழி என்பது அப்போதுதான் உறுதிப்படும் அப்படின்னு கல்கியில் படையப்பாவுக்கு விமர்சனம் எழுதியிருக்கானுங்க. ஆனால் இந்த விமர்சனத்தை பத்து பைசா கூட அப்போ உள்ள மக்கள் யாருமே மதிக்கலை. எல்லாரும் தியேட்டருக்கு படையெடுத்து அந்த படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படமாக மாறிச்சு.
ஸோ தலைவரோட படங்களை பொறுத்தவரையும் எல்லா படங்களுக்குமே அப்படி தான். இப்போ வரையும் தலைவரோட படங்களுக்கு நெகட்டிவ் விமர்சனங்கள் கொடுக்குறவங்க கொடுத்துட்டே தான் இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் மக்கள் வந்து ஒரு பொருட்டாகவே எடுக்கிறதில்ல. தலைவர் படம் அப்படின்னா அதை தியேட்டரில் ஒரு முறையாவது பார்த்துடணும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய எண்ணம். ரசிகர்கள் வந்து படம் எப்படி இருந்தாலும் பார்ப்பாங்க. மக்களுமே தலைவரோட படமாக அதை தியேட்டரில் பார்க்கணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்றாங்க. அதுதான் தலைவர்கிட்ட இருக்கிற அந்த காந்த சக்தி.